Good morning my dear students. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு BREADBOARD-ஐ பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அது எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் லேபில் அப்படின்றத பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். சரிங்களா? இதுதான் நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் BREADBOARD. உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் லேபுக்கு போகிறவங்களா இருந்தால் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக BREADBOARD இருக்கும். ஆனால் அந்த BREADBOARD எப்படி மேனுஃபேக்சர் பண்ணியிருப்பாங்க, அதில் கனெக்ஷன்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நமக்கு சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு கிளாஸில். ஆனால் அது டவுட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அப்போது நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த BREADBOARD-ஐ தனித்தனியாக பிரித்து இதில் என்னென்ன கனெக்ஷன் இருக்குது, நம்ம அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றின தெளிவான ஒரு ஐடியாவுக்கு வரப்போகிறோம். இப்போ இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ரெண்டே விஷயந்தான். இதில் 3 பார்ட்டாக இருக்குது. இது சென்டர் பார்ட், அதுக்கப்புறம் மேலே இங்கே ஒரு பார்ட் இருக்கும், இங்கே ஒரு பார்ட் இருக்கும். இங்கே மேலே இருக்கிற பார்ட்லேயும் கீழே இருக்கிற பார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா சீரிஸ் கனெக்ஷன், அதாவது தொடர்ச்சியாக இணைக்கப்பட்ட ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக இணைப்பு அப்படின்னா, நீங்கள் நம்ம ஒரு ஐசியை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு தெரியும் அதில் ப்ளஸ் விசிசி, கிரவுண்டு அப்படின்ற ரெண்டு விஷயத்த கொடுப்போம். இப்போ நீங்கள் இந்த சென்டர் பார்ட்டில் ஒரு ஐசியை பின் பண்ணுவீங்க, அதுக்கு ப்ளஸ் விசிசி கிரவுண்டு நம்ம கனெக்ட் பண்ணுறப்ப எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டைரெக்டாகவே ஐசி எங்கே பின் பண்ணியிருக்கோமோ அங்கேயே கனெக்ட் பண்ணுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த சீரீஸ் கனெக்ஷன் இருக்குல்ல, இந்த சீரீஸ் கனெக்ஷனில் இந்த எண்டில் இல்லைன்னா இந்த எண்டில் ஏதோ ஒரு எண்டில் நம்ம அதை கனெக்ட் பண்ணலாம். கிரவுண்டு நீங்கள் இதில் எதை வேணாலும் கிரவுண்டாக எடுத்துக்கலாம், ப்ளஸ் விசிசி எடுத்துக்கலாம். அது நீங்கள் ஐசியை பின் பண்ணுறீங்க இல்லையா, அந்த பின் எந்த பக்கம் இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் அந்த கிரவுண்ட் கனெக்ஷனையும் ப்ளஸ் விசிசி கனெக்ஷனையும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஐசி பின் பண்ணும்போது இங்கே தான் ப்ளஸ் விசிசி இருக்குன்னா நீங்கள் ப்ளஸ் விசிசி கனெக்ஷனை இந்த சீரீஸ் கனெக்ஷனில் எடுத்துக்கலாம். இப்போ இந்த BREADBOARD-ஐ தாண்டி வேறு காம்போனண்ட்லேருந்து பவர் சப்ளை ஒயரை நீங்கள் இந்த எண்டில் பின் பண்ணிட்டீங்கன்னா இந்த லைனில் எங்கே வேணாலும் நீங்கள் கனெக்ஷன் எடுத்துக்கலாம்.
சரிங்களா? அப்போ இங்கேருந்து ஒரு ஒயர் எடுத்து நீங்கள் ப்ளஸ் விசிசி பின் இருக்கு இல்லையா, அதில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு கிளியராக இருக்கும் அந்த BREADBOARD. ஏன்னா ஒரு பிரெட் போர்டில் ஒரு சில எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு ஒரு ஐசி யூஸ் பண்ணாலே போதும். ஒரு சில எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு 2, 3 ஐசியை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ நீங்கள் பவர் சப்ளையை டைரெக்டாக கொடுக்கும்பொழுது ஒவ்வொரு ஐசிக்கும் தனித்தனியாக ஒயர் எடுத்து கொடுக்கணும். எல்லாத்தையும் ஒரே பவர் ஜங்ஷனில் பின் பண்ணணும். ஸோ அதை அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த சீரீஸ் கனெக்ஷனில் நீங்கள் பவர் சப்ளை கொடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் இதில் எத்தனை ஹோல்ஸில் இருந்து வேணாலும் எடுத்து ப்ளஸ் விசிசிக்கு first IC, second IC, third IC நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த ஐசியில் இருக்கிற கிரவுண்டுக்கும் கிரவுண்ட் கனெக்ஷனை இந்த எண்டில் பின் பண்ணிட்டீங்கன்னா, இல்லை இந்த எண்டில் பின் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் இந்த ஐசியிலேருந்து கிரவுண்ட் கனெக்ஷனை இங்கேருந்து ஒரு ஒயர் எடுத்து பின் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் கனெக்ஷனில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னாலும் செக் பண்ணுறதுக்கு கிளியரான ஒரு சர்க்கியூட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பேரலல் கனெக்ஷன். சென்டரில் இருக்கிறது பேரலல் கனெக்ஷன். இந்த பேரலல் கனெக்ஷன் எதை மீன் பண்ணுது அப்படின்னா, நீங்கள் இந்த எண்டில் ஒரு கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா இந்த லைனில் மட்டும்தான் எடுக்க முடியும். பக்கத்து லைனுக்கும் இதுக்கும் எந்த ரிலேஷனுமே இருக்காது, தொடர்பே இருக்காது. சரிங்களா? அப்போ இது தனி கனெக்ஷன், பக்கத்தில் இருக்கிற லைன் அது தனி கனெக்ஷன். அப்போ இது எல்லாமே இண்டிவிஜுவல் கனெக்ஷன், ஒவ்வொரு லைனுமே. அப்போ நீங்கள் ஒரு ஐசி பின் பண்ணுறீங்கன்னா 1 2 3 4 5 6 7 இருக்குன்னா, இந்த 7 லெக்ஸும் இந்த ஹோல்ஸில் பின் பண்ணுறப்ப 7 கனெக்ஷனாக நமக்கு மாறி இருக்கும். அப்போ இண்டிவிஜுவலாக நம்ம இதிலிருந்து ஒவ்வொரு கனெக்ஷனாக தனித்தனியாக எடுத்துக்கலாம். அதுதான் இந்த பேரலல் கனெக்ஷன். இது சீரீஸ் கனெக்ஷன், இது இது பேரலல் கனெக்ஷன். சரிங்களா? இப்போ இந்த பிரெட் போர்டில் ஒரு ஐசியை நான் பின் பண்ணிருக்கிறேன். சரிங்களா? இதை நீங்கள் வந்து பின் பண்ணும்பொழுது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா அந்த லெக்ஸு உடஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஐசியை யூஸ் பண்ண முடியாது. சில ஐசி வந்து ரேட் கம்மியாக இருக்கும், சில ஐசிலாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இப்போ நீங்கள் அதை பின் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். அதே மாதிரி பிரெட் போர்டும் டேமேஜ் ஆகக்கூடாது. அதில் நீங்கள் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த பிரெட் போர்டில் இந்த ஐசி பின் ஆகிருக்கு, ப்ராப்பராக பின் பண்ணி வச்சுருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஐசி எந்த ஐசியை யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது இங்கே நான் சொல்ல வரல. ஆனால் ஐசி பின் பண்ணும்பொழுது நம்ம எங்கே கனெக்ஷன் எடுக்கணும் அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். சரிங்களா?
பாருங்க, இப்போது இந்த பின் எல்லாமே ஒவ்வொன்றும் இண்டிவிஜுவல் கனெக்ஷன், இது தனி கனெக்ஷன். சரிங்களா? இது எல்லாமே தனித்தனி கனெக்ஷன். இப்போ நீங்கள் ஐசி பின் கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா எந்த லெக் வந்து எந்த கேட்டோட கனெக்டாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இங்கே கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது இங்கே 7, இங்கே 8, 9, 10 அப்படின்னு வச்சிங்களேன். இப்போது 8 to 9 நம்ம கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா இங்கே ஒரு ஒயர் எடுத்து பின் பண்ணி அதை வளைச்சி பக்கத்தில் கனெக்ட் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டு பின்னுமே கனெக்ட் ஆகிடும். சரிங்களா? அப்போ நீங்கள் உங்கள் கொடுத்துருக்கிற சர்க்கியூட்டை பொறுத்து நீங்கள் எப்படி ஒரு பிரெட் போர்டில் கனெக்ட் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு ஐசியை பிரெட் போர்டில் பின் பண்ணி அதுக்கு எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு காட்டுறேன். இது ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக தான் நான் இதை பின் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் இப்போ. சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒயரை கனெக்ட் பண்ணும்பொழுது அந்த ஒயர் வந்து எந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணணும் அப்படின்றது இருக்குது. இப்போ அது நம்ம நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அது தெரியாமலே வந்து ஒயரை கட் பண்ணுவாங்க. உங்ககிட்ட கட்டர் இருக்கும். அந்த கட்டரில் நீங்கள் ஒயரை கட் பண்ணும்பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஒயருக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, இதோட லென்த்து இப்போ ஷார்ட்டாக இருக்குல்ல, அந்த அளவுக்கு நம்ம ஒயரை கட் பண்ணாலே போதும். லென்த்தியாக இருக்குல்ல, அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணக்கூடாது. ஆனால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அளவுக்கு தான் கனெக்ஷன் கனெக்ட் ஆகாமல் போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற பயத்தில் இந்த ஒயரை இந்த மாதிரி லென்த்தாக கட் பண்ணி நீங்கள் இதில் பின் பண்ணீங்கன்னா அது என்ன ஆகுன்னா மற்ற கனெக்ஷனை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பிரெட் போர்டும் டேமேஜ் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம இந்த ஒயரை எவ்வளோ கட் பண்ணணும் அப்படின்ற லென்த்தை நம்ம எப்படி டிசைட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஐசியை பார்த்தாலே போதும். இப்போ இந்த ஐசி இருக்கு இல்லைங்களா, இந்த ஐசியில் இந்த லெக் இருக்குல்ல, இந்த லெக்கு எவ்வளோ லென்த் இருக்கோ அவ்வளோ லென்த்து நம்ம ஒயரை கட் பண்ணாலே போதும். ஏன்னா இந்த ஐசி பின் பண்ணும்போது இந்த லென்த்துலேயே அது போயிட்டு கனெக்ட் ஆகிடும். பிரெட் போர்டில் பின் பண்ணும்பொழுது இந்த லென்த் இருந்தாலே போதும், அது ப்ராப்பராக கனெக்ட் ஆகிடும். அப்போ நீங்கள் ஒயரை கட் பண்ணும்பொழுதும் இந்த லென்த்தில் கட் பண்ணால் மட்டுமே போதுமானது.
இப்போ நமக்கு தெரியும் ஒரு பிரெட் போர்டில் எப்படி ஒயரை பின் பண்ணுறது, ஐசியை எப்படி பின் பண்ணுறது, பிரெட் போர்டில் எந்த மாதிரி கனெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, சீரீஸ் கனெக்ஷன் எது, பேரலல் கனெக்ஷன் எது அப்படின்ற எல்லா விஷயமுமே இப்போ நமக்கு தெளிவாக தெரியும். இந்த பேரலல் கனெக்ஷன் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து இண்டிவிஜுவல் லைன் இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் இந்த சீரீஸ் கனெக்ஷனில் இன்னொரு அடிஷ்னலான ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, இங்கே பாருங்கள், பிரெட் போர்டு இங்கே 1 2 3 4 5 இது வந்து ஒரு போர்ஷன். அதே மாதிரி இந்த 5 இருக்குல்ல, இது ஒரு போர்ஷன். அப்போது இது சீரீஸ் கனெக்ஷன் தான். இங்கே நீங்கள் ஒரு ஒயரை பின் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கேருந்து இது வரைக்கும் நீங்கள் கனெக்ஷன் எடுத்துக்கலாம். இந்த கனெக்ஷனை இந்த பக்கம் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஒயரை கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணிங்கன்னா தான் அது வந்து இந்த பவர் சப்ளை கண்டினியூஸாக இந்த பக்கமும் வரும். சரிங்களா? இந்த பார்ட்டிஷன் எதுக்காக? இப்போ இது ஒரு இதை பார்ட்டிஷன், இதை மட்டும் இந்த சீரீஸ் கனெக்ஷன் மட்டும் ரெண்டாக பார்ட்டிஷன் பண்ணியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா, நீங்கள் சப்போஸ் 2 ஐசி யூஸ் பண்ணுறீங்கன்னா இதை ரெண்டாக பிரித்து இங்கே ஒரு ஐசி இங்கே ஒரு ஐசி இண்டிவிஜுவலாக நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் இந்த பார்ட்டிஷன் சீரீஸ் கனெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நமக்கு எல்லா இடத்துலையுமே இந்த பவர் சப்ளை வேணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், சீரீஸ் கனெக்ஷனில் மட்டும் இந்த மாதிரி ஒரு கனெக்ஷனை நீங்கள் இந்த இடத்துல கொடுக்கணும். இப்படி கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல கனெக்ட் பண்ணால் இந்த லைன் ஃபுல்லாக நீங்கள் எங்கே வேணாலும் கனெக்ஷன் எடுத்துக்கலாம். சரிங்களா? இங்கேயும் அதே மாதிரி தான். அதுக்கு மேலே இருக்கிற லைன் இருக்கு இல்லையா, அதுலேயும் அப்படி தான். இங்கே இருக்குல்ல அந்த லைன், இதுக்கும் அதே கண்டிஷன் தான். நம்ம எங்கே கிரவுண்ட் பண்ணுறோம், எங்கே பவர் சப்ளை கொடுக்குறோம், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி தான் ஃபுல்லாகவே யூஸ் பண்ண முடியும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாது அப்படின்றது என்னோட கருத்து. சரிங்களா? ஏன்னா 2 ஐசியை பின் பண்ணிவிடுவாங்க. நான் சொன்ன மாதிரி இங்கே பவர் சப்ளை கொடுப்பாங்க, ஆனால் இதை கனெக்ட் பண்ண மறந்துட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே கொடுத்த பவர் சப்ளை இது வரைக்கும் வந்திருக்கும். ஒரு ஐசி ஒர்க் ஆகும், இன்னொரு ஐசி இங்கே பின் பண்ணியிருப்பீங்க, அது ஒர்க் ஆகாது. ஏன்னா அதுக்கு பவர் சப்ளை கொடுத்துருக்க மாட்டீங்க. சரியா? கொடுத்துருப்பீங்க, இங்கேருந்து இதில் கொடுத்துட்டு இருப்பீங்க. ஆனால் இது ரெண்டும் கனெக்ட் ஆனால் தான் இந்த பவர் சப்ளை இங்கே கண்டினியூ ஆகும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. அப்போது வந்து எக்ஸ்பிரிமெண்ட் வரல, ஏதோ ஐசியில் ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி அதை செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன் அப்போ உருவாகும். அப்போது நீங்கள் இந்த கனெக்ஷனை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும்.
இப்போ பிரெட் போர்டில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அவ்வளோதான். சரிங்களா? இன்னும் அடிஷ்னலாக ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த பிரெட் போர்ட் பேக் சைடில் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏன்னா நான் இங்கே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுன்றதுக்காக இந்த பிரெட் போர்டை பிரித்து காட்டுறேன். நீங்கள் உங்கள் பிரெட் போர்டெலாம் பிரித்து பார்க்கக்கூடாது. சரிங்களா? அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ண முடியாது. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பிரெட் போர்டை நான் யூஸ் பண்ணுறேன். சரிங்களா? பாருங்கள், இந்த ஐசி எடுத்துடுறேன். இது வந்து இந்த பிரெட் போர்டோட பேக் சைடு. இதை டபுள் சைட் டேப் வச்சு தான் ஒட்டியிருப்பாங்க. இதுதான் நீங்கள் வச்சிருக்கிற பிரெட் போர்டோட பேக் சைடு. சரிங்களா? நல்லா பாருங்கள். இந்த சீரிஸ் கனெக்ஷன், இது எல்லாமே சீரிஸ் கனெக்ஷன், சாரி பேரலல் கனெக்ஷன். இது எல்லாமே சீரிஸ் கனெக்ஷன். இப்போ இந்த சீரிஸ் கனெக்ஷன் இருக்குல்ல, இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு. இந்த இடத்துல தான் பார்ட்டிஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல நம்ம அந்த கனெக்ட் பண்ணல அந்த ஒயர் இங்கே இருக்குது பாருங்க. சரிங்களா? ஏன் அதை நம்ம கனெக்ட் பண்ணுறோன்னா, இந்த இடத்துல இது ரெண்டுத்துக்கும் கனெக்ஷன் இருக்காது. இது தனி போர்ஷனாக இருக்கும், இது தனி போர்ஷனாக இருக்கும். அதனால தான் நம்ம இங்கே பாருங்க இதை கனெக்ட் பண்ணிருக்கோம். அப்போ இப்படி கனெக்ட் பண்ணும்போது தான் இந்த சீரீஸ் கனெக்ஷனில் கண்டினியூஸாக நம்ம எங்கே வேணாலும் கனெக்ஷன் எடுக்க முடியும். சரிங்களா? இது வந்து பேரலல் இண்டிவிஜுவல் லைன், இது எல்லாமே இண்டிவிஜுவல் லைன், தனித்தனியாக இருக்கும். இப்போ நீங்கள் பின் பண்ணுறீங்கன்னா இதில் பின் ஆகிட்டு அப்படியே வளைஞ்சி நேராக இது வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ஒயரை வந்து கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ வந்து நம்ம கொடுக்குற கனெக்ஷனில் ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ரைட்டா? இது கீழே இருக்கிற சீரீஸ் கனெக்ஷன். இங்கேயும் நீங்கள் என்ன பண்ணணும், இங்கேருந்து இதுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒயரை இந்த இடத்துல கொடுக்கணும். இதுக்கு நேராக இந்த இடத்துல. இது நீங்கள் பாருங்கள், இந்த போர்ஷனுக்கும் இந்த போர்ஷனுக்கும் இடையில கொஞ்சமாக தான் கேப் இருக்குது. ஆனால் இதுக்கும் இதுக்கும் இடையில கொஞ்சம் அதிகமாக கேப் இருக்குது. இதை வச்சே நீங்கள் அந்த பார்ட்டிஷன் ஏரியாவை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இங்கே இந்த சீரிஸ் கனெக்ஷனில் நம்பரும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1 2 3 4 அப்படின்ற மாதிரி நம்பர் இருக்குது. இதை நீங்கள் மைண்டில் வச்சு கூட கரெக்டான சர்க்கியூட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும். ஆனால் பெரும்பாலான ஸ்டூடெண்ட்ஸ் இதெல்லாம் கவனிக்கிறதே இல்லை. போன உடனே BREADBOARD எடுப்பாங்க, ஐசி பின் பண்ணுவாங்க, அவசர அவசரமாக கனெக்ஷன் கொடுப்பாங்க, ப்ராப்பராக ஒயரை கட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது எல்லாமே செய்யாமல் அவசர அவசரமாக செய்யும்பொழுது உங்களுக்கு கனெக்ஷனில் ப்ராப்ளம் வரும். சரிங்களா? இப்போது நம்ம BREADBOARD-ஐ பற்றி ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ உங்கள் BREADBOARD இப்படி தான் இருக்கும் தெரிஞ்சுக்கங்க. இது இந்த பேக் சைடு கனெக்ஷனில் நம்ம கையை வைக்கக்கூடாது. லேபில் போயிட்டு இந்த பேக் சைடு இப்படி தான் இருக்குமா, ஒயர் பின் பண்ண பிறகு பிரிச்செல்லாம் பார்க்கக்கூடாது. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுன்றதுக்காக மட்டும்தான் இதை நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். ஏன்னா நீங்கள் பவர் சப்ளை கொடுக்கும்பொழுது இங்கே கை டச் ஆனால் கரண்ட் ஷாக் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் லேபில் இதை செய்யக்கூடாது. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த ஒர்க்கை செய்கிறேன். சரிங்களா? இது வந்து தமிழில் சொல்லணும் BREADBOARD அப்படின்னா என்னென்னா மின்கடத்தா சோதனை பலகை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ மின்கடத்தா சோதனை பலகை அப்படின்னா இங்கே நீங்கள் தொடர மெட்டீரியல் எதுவுமே மின்சாரத்தை கடத்தாது அப்படின்றதுக்கான பொருள் தான் அது. அதோட அர்த்தம் அதுதான். சரிங்களா? கனெக்ஷனை நம்மளே கிரியேட் பண்ணியிருப்போம் இந்த BREADBOARD-இல். சரிங்களா? அப்போ நீங்கள் கனெக்ஷன் கொடுத்த பிறகு இந்த BREADBOARD-ஐ எங்கே வேணாலும் தொடலாம். ஆனால் அந்த காம்போனன்ட் மேலே கையை வைக்கக்கூடாது. எக்ஸ்பெரிமெண்ட் செய்கிறப்ப சில ஐசியெல்லாம் சூடாகிடும். சரிங்களா? ஐசி சூடாகுதா இல்லையா அப்படின்னு நீங்கள் சர்க்கியூட்டை கனெக்ஷன்லாம் போட்டுட்டு சர்க்கியூட் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே தொட்டு பார்க்கக்கூடாது. நீங்கள் சர்க்கியூட் ஆன் பண்ணுங்கள், ஆன் பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு தொட்டு பாருங்கள் சூடாகுதா அப்படின்னு சொல்லி. அப்படி தான் பண்ணணுமே தவிர நீங்கள் டேரெக்டாக எதையுமே டச் பண்ணக்கூடாது. அதுவும் இந்த டயோடு, இந்த செமிகண்டக்டர் டிவைசஸ்லேயே இந்த டயோடு, ஜீனர் டயோடெலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தள்ளி தான் இருக்கணும். அதில் டைரெக்டாக தொடவே கூடாது. ஏன்னா அதெல்லாம் லோ வோல்டேஜில் ஒர்க் ஆகிற காம்போனன்ட்ஸ். அது ஹை வோல்டேஜஸ் சில நேரத்தில் வந்து ஓவர்ஃப்ளோ ஆச்சுன்னா அது வந்து பிரேக் ஆகிறதுக்கு, பற்றிக்கிறதுக்கு, அது மாதிரிலாம் வெடிக்கிறதுக்கெலாம் சான்சஸ் இருக்குது. சில சில டயோடெலாம் வெடிச்சிடும். அந்த நேரத்தில் ஃபயர் ஆகும், அதில் BREADBOARD வந்து உருகிடும், மெல்ட் ஆகிடும். இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். அதனால் எலக்ட்ரானிக்ஸ் லேபில் செப்பல் இல்லாமல் போகக்கூடாது ஃபஸ்ட்டு. அதே மாதிரி மெட்டல் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, ரிங் போடுறது அலுமினியத்தில், இல்லை வெள்ளியில் ரிங் போடுறது, மெட்டல் வளையல் போடுறது, பையன் பாய்ஸ் வந்து காப்பு போடுறது, காப்பர் காப்பு போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டெல்லாம் செய்யணும். கண்டிப்பாக செப்பல் போட்டு தான் செய்யணும். சரிங்களா? அதனால் நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் லேபில் நீங்கள் பிரெட் போர்டு யூஸ் பண்ணும்போது, சர்க்யூட் கனெக்ஷன் கொடுக்கும்போதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், சேஃபாக பண்ணுங்கள், நல்லா தெளிவாக எக்ஸ்பெரிமெண்ட்டெல்லாம் செய்யுங்க. சரிங்களா? பிரெட் போர்டில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இவ்வளோ தான். இந்த வீடியோ பிரெட் போர்டுக்காக மட்டும்தான். அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு காம்போனண்ட்டை எப்படி செக் பண்ணுறது, அதை எப்படி பின் பண்ணுறது, கனெக்ஷன் எப்படி கொடுக்குறது அப்படின்றதெல்லாம் பின்னாடி நம்ம போடுற வீடியோவில் பார்க்கலாம். Thank you.